கலைஞரிடம் திருமாவளவனும் ராமதாசும் ஜான் பாண்டியனும் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியும் தென் மாவட்டத்தினுடைய வாக்கை பெற்றுத்தர அழகிரியும் சாதி ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் திமுகவுக்கு அளிக்க அன்று பணப்பட்டுவாடா செய்யப்பட்டது. 2011 அனாதையாக்கப்பட்ட ஜெயலலிதா வெற்றி பெற முடியாது என்ற சூழ்நிலையில் அதை உடைத்தெறிந்து அதிகப்படியான வாக்குகளையும் தனித்த மெஜாரிட்டியினுடைய ஆட்சியும் அமைக்க புரட்சி கலைஞர் அவர்கள் ஜெயலலிதாவுக்கு வாய்ப்பளித்து முதலமைச்சராக்கினார். வெற்றியே பெற முடியாது என்ற சூழ்நிலையில்தான் ஜெயலலிதாவை முதலமைச்சராக்கினார். ஆனால் அந்த ஜெயலலிதா விஜயகாந்தை ஒழித்து விட வேண்டும் என்று பத்திரிகையாளர் மூலமாக 66 வழக்குகளை ஏற்படுத்தினார். பல்வேறு இடங்களுக்கு செல்ல முடியாமல் தடங்கல் செய்தார். தேமுதிக தொண்டர்களை அடித்து ரத்தம் சிந்த வைத்தார். குறிப்பாக மாநாடுகளுக்கு அனுமதி அளிக்காமல் அங்கு செல்கின்ற தொண்டர்களுக்கு இடையூறு.